ஸோ கொஸ்டின்ஸ் பாருங்க. டெங்கு காய்ச்சலின் தீவிர நிலை கால அளவு. ஸோ நான் த்ரீ ஸ்டேஜஸ் இருக்கும், அதில் தீவிர நிலை அதனுடைய கால அளவு எவ்வளோன்னு கேட்குறாங்க. ரைட், ஆப்ஷன்ஸ் பாருங்க. One to three days, four to six days, seven to fourteen days, eight to nine days. இதுக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது தீவிர நிலை இந்த ஒன் டூ த்ரீல செகண்ட் ஸ்டேஜில் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபோர் டு சிக்ஸ் டேஸ், அதாவது நான்கு முதல் ஆறு நாட்கள் வந்து டெங்கு காய்ச்சலுடைய தீவிர நிலை கால அளவு. ரைட், நெக்ஸ்ட் பாருங்க. ஃபீமேல் அனஃபலஸ் மஸ்கிட்டோ, அதாவது பெண் அனஃபலஸ் கொசு எத்தனை நாட்கள் உயிர் வாழும் தன்மை கொண்டது? ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபீமேல் அனஃபலஸ் மஸ்கிட்டோ வந்து ஒரு சர்டன் பீரியட் வந்து அது உயிர் வாழும் தன்மை கொண்டது. அது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்ஷன்ஸ் பாருங்கள், thirty five, forty five, thirty, twenty. Female Anopheles mosquito பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து தேர்ட்டி டேஸ்க்கு கூட வந்து இவங்க வந்து உயிர் வாழும் தன்மை கொண்டவங்க. ஓகேங்களா? ரைட், நெக்ஸ்ட் பாருங்க. எந்த வகை மீன்கள் கொசு புழுக்களை உணவாக உட்கொள்ளும்? ஸோ இந்த கொசு உற்பத்தி அதிகமாக நடக்கும் போது என்ன பண்ணுவாங்க, ஒரு வகையான மீன்களை வந்து கொசு உற்பத்தி ஆகிற இடத்துல வந்து விட்டால் வந்து அந்த கொசு புழுக்களை வந்து இந்த மீன்கள் வந்து உணவாக உட்கொள்ளும். அந்த உணவை உட்கொள்ளும் போது எந்தவித மருந்து தெளிப்பான்கள் மூலம் நம்ம கண்ட்ரோல் பண்ணாமல் ஒரு நேச்சுராகவே இது ஒரு நேச்சுரல் ரெமிடி மாதிரி இந்த இந்த மீன்களை வந்து அந்த கொசு உற்பத்தி ஆகிற இடத்துல வந்து நம்ம விடும்போது இந்த கொசுனுடைய கொசு இடுற புழுக்களை வந்து ஒரு வகையான மீன்கள் வந்து அதை சாப்பிட்ரும். சாப்பிட்டுடுச்சுன்னா வந்து இந்த கொசு உற்பத்தி மீன்கள் மீ புழுவுடைய கொசு புழுவுடைய கொசுவுடைய முட்டைகள் எல்லாம் சாப்பிட்ரும் அது. ஸோ அதான் கேட்குறாங்க. என்ன ஆப்ஷன்ஸ் பார்த்தா கம்பூசியா, கட்லா, நெத்திலி, சுறா. ஸோ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கம்பூசியா மீன்கள். கம்பூசியான்ற ஒரு வகை மீன்கள் தான் வந்து கொசு புழுக்களை வந்து உணவாக உட்கொள்ளுங்களா. அதனால நம்மளுக்கு வந்து இந்த மஸ்கிட்டோ ப்ரீடிங்கை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். நெக்ஸ்ட் பாருங்க, காலா ஆசார். இது காலா ஆசார் ஒரு டிசீஸ். ஸோ காலா ஆசார் என்பது எதன் மூலம் பரவக்கூடியது? ஸோ இந்த காலா ஆசார் வந்து கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ்ல எந்த மூலியமா பரவுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க, ஒரு வகையான ஈ, அதாவது மணல் ஈன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான கொசு, மான்சோனியா கொசு. நெக்ஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்ச ஏடிஸ் எஜிப்டிஸ், அதுக்கப்புறம் கியூலக்ஸ் வகை கொசுக்கள். ஸோ இதில் வந்து காலா ஆசார் என்பது எதன் மூலம் பரவக்கூடாது? நமக்கு காலா ஆசார் வந்து கொசுக்கள் மூலியமா, ஈ மூலியமா, ஒரு வகையான ஈ, அது என்ன ஈன்னு பார்த்தீங்கன்னா மணல் ஈ மூலியமாக தான் அந்த காலா ஆசார் பரவக்கூடியது. Okay, hope, thank you.